விளையாட்டில் கோச்சாக அரசு வேலை வேண்டுமா நண்பா? முப்பத்தி ஐந்தாயிரத்து அறுநூறு ரூபாய் முதல் ஒரு லட்சத்து முப்பதாயிரத்து எண்ணூறு ரூபாய் வரை சம்பளத்துடன் Tamil Nadu Sports Development Authority S D A T Coach Recruitment இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்துவிட்டது. Sports Development Authority of Tamil Nadu மூலம் கோச் ரெக்ரூட்மெண்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த ஆட்சேர்ப்பில் மொத்த காலி பணியிடங்கள் முப்பது. தகுதி: ஏதேனும் ஒரு பேச்சுலர் டிகிரியுடன் என்ஐஎஸ் டிப்ளமோ அல்லது P G Diploma in Sports Coaching கட்டாயம். மேலும் தமிழ்நாடு ஸ்டேட் அல்லது நேஷனல் லெவல் போட்டிகளில் பங்கேற்றவர்களுக்கு மட்டுமே இந்த வாய்ப்பு. வயது வரம்பு: குறைந்தபட்சம் இருபத்தி ஓரு வயது. பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டிக்கு அதிகபட்சம் ஐம்பது வயது, மற்றவர்களுக்கு நாற்பத்தி ஐந்து வயது. இந்த விண்ணப்பம் முழுவதும் ஆன்லைன் மோடிலேயே செய்ய வேண்டும். ஐந்து ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இருபத்தி ஐந்து ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாலை ஐந்து மணி வரை விண்ணப்பிக்கலாம். இந்த அறிவிப்புக்கான Official Notification P D F, Online Apply Link, Step by Step Apply Guide நாங்கள் ஏற்கனவே எங்கள் டெலிகிராம் சேனலில் அப்லோட் செய்துள்ளோம். சேனல் லிங்க் எங்கள் பயோ அல்லது டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. உடனே ஜாயின் ஆகுங்கள். இந்த கவர்மெண்ட் கோச் ஜாப் வாய்ப்பை தவறவிடாதீர்கள் நண்பா.